ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கறுத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரிபோல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழைபோல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய் என்ற அற்புதமான ஒரு பாசுரம். முதல் பாசுரத்துல மார்கழி நோன்பு நோக்கிறதுக்காகவும், இரண்டாவது பாசுரத்துல அந்த நோன்பை எப்படி நோக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது பாசுரத்துல, மூன்றாவது அதன் பயனாக மழை எப்படி பொழியணும் அப்படிங்கிறது மூன்றாவது பாசுரம். நான்காவது பாசுரம் வருணனுக்கே எம் கோதாநாச்சியார் கட்டளை இடுற மாதிரி. வருண பகவான் அந்தர்யாமியா உள்ளிருந்து ஸ்ரீகிருஷ்ணன் தான் வருண பகவானுக்கு இயக்குறார். எல்லாமே இயக்கக்கூடிய பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடியவர் எம்பெருமான். அந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய எம்பெருமான் வருண பகவான் உள்ள இருந்து இந்த மழையை பொழிவிக்கின்றார். மழை எப்படி பெய்யணும்னா, ஒரேடியா வெள்ளம் வந்தும் மக்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, மழையே வராத இருந்தும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. நீர்நிலைகள் எப்போதும் நிரம்பி இருக்கணும். எந்த விதமான கஷ்டமும் இல்லாத மக்கள் வாழணும் அப்படின்னா அந்த வருண பகவான் நமக்கு துணை புரியணும். அந்த மாதிரி வருண பகவான் துணை புரியும் பொழுதுதான் அந்த நீர்நிலைகள்ல எப்பொழுதுமே தண்ணீர் வற்றாத இருக்கும். அந்த மாதிரி வற்றாத இருக்கும் பொழுதுதான் பாசன வசதிகள் இருக்கும், விவசாயம் இருக்கும். எல்லாத்தையும் மனதில் கொண்டு அந்த வருண பகவானுக்கு ஆண்டாள் கட்டளை இடுற மாதிரியும், வருண பகவான் கைகட்டி கொண்டு நான் எப்படி பொழிய வேணும் தாயார்கிட்ட கேட்கிறார். அதுதான் இந்த பாசுரம். வருண பகவானே கோதா நாச்சியார்ட்ட எப்படி நான் பொழிய வேண்டும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, இன்னைக்கு நான் கோவில் கிளம்பணும், பெருமாள் அந்தர்தாரியா மழை கொட்டுறது, உள்ளன்போடு நான் போய் சேவிக்கணும், கொட்டுறது எப்படின்னு வாசலுக்கு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மழை குறைஞ்சிடும். நீங்க உள்ள வந்தோன்னா மறுபடியும் ஆரம்பிக்கும். இதுதான் அந்த உள்ளன்போடு ஒரு பக்தி. பல தடவை இத பல கோயில்கள்ல அனுபவிச்சிருக்கேன். நான் வீட்டை விட்டு கீழே இறங்கும் பொழுது மழை ஓன்னு கொட்டும். எப்படி போய் கைங்கரியம் பண்ண முடியும்? திருவங்காப்பை எப்படி காப்பாற்ற முடியும்? எப்படி நம்ம ஆடையெல்லாம் நனைஞ்சிருக்குமே, எப்படி நனைஞ்ச பிறகு எப்படி போய் பண்ண முடியும் நினைச்சுட்டே வந்தோம்னா, அந்த மாதிரி அளப்பரிய கொட்டும் மழை கண்டிப்பாக கொஞ்சம் குறைஞ்சி அந்த கைங்கரியத்துக்கு நமக்கு ரொம்ப ஹேதுவா இருக்கும். அது எப்படி பெருமாள் எப்படி பொழிய வைக்கிறார் அப்படின்னா, சரசரசரன் பொழிய வைக்கிறார். ராமன் அம்புலேருந்து ராமன் அம்பை விடும்பொழுது எப்படி சரசரன் விழுறதோ அந்த மாதிரி சரசரன் மழை பொழிஞ்சு, அதுவும் லெவலா பெய்யணுமா, ரொம்ப ஓகோன்னு பெஞ்சு வெள்ளங்கள் வந்ததுனாலும் மக்களுக்கு கஷ்டம். தாயாருடைய அந்த கோதாநாச்சியாருடைய உள்ளத்தை பார்க்கணும். அந்த மாதிரி பாசுரம் இது. அந்தர்யாமித்துவம்.
முதல் பாசுரம் பரம், விபவம், வியூகம், அந்தர்யாமி. இன்னைக்கு அந்தர்யாமினா அந்தர்யாமியா உள்ளிருந்தபடியே இயக்குபவன் அர்ச்சாவதாரத்துவம். நாளைக்கு அர்ச்சாவதாரத்துவம்னா என்னன்னா பெருமாள் விக்கிரகங்கள் சிலாரூபங்கள்லேருந்து நமக்கு காட்சி கொடுக்கிறார். அதுதான் அர்ச்சாவதாரத்துவ நிலை. அந்த நிலையான பாசுரம் நாளைக்கு. முதல் 5 பாசுரங்கள் பர, விபவ, வியூக, அந்தர்யாமி, அர்ச்சாவதாரத்துவம். முதல்ல இந்த 5 பாசுரங்கள்ல நமக்கு விளக்கிட்டு அதுக்கப்புறம்தான் தோழிகளை எழுப்ப போறதாக மற்ற பாசுரங்கள் 15 பாசுரம் வரைக்கும் இந்த 5 பாசுரங்கள் தவிர 10 பாசுரங்கள் அப்புறம் தோழிகளை எழுப்புற மாதிரி. இந்த 5 பாசுரங்கள்ல நமக்கு தாயார் காட்டுற வழி என்னன்னா, யார் அவர், அவரை முதற்கொண்டு நம்ம எப்படி இந்த நோன்பை நோக்கணும், அதுக்கு எப்படியெல்லாம் பெருமாள் நமக்கு கிருப பண்ணணும் அப்படின்னு வரிசை கிரமமா. அதுக்கு முதல் நாளே அவன்தான் பரத்வம் அப்படின்னு, மறுநாள் அவன்தான் நமக்கு விபவத்வம், மூணாம் நாள் நமக்கு வியூகமாக இருக்கக்கூடியவன், நாலாவதாக இருக்கக்கூடியவன் அந்தர்யாமியா நமக்கு அனுகிரகம் பண்றவன். அர்ச்சாவதாரத்துவம்னா நமக்கு பெருமாள் அர்ச்சாவதாரத்துவம் இருக்கார். என்னதான் மனதிலே ஒரு நிலைப்படுத்திக் கொண்டு நாம் தியானம் மெடிடேஷன் பண்ணினாலும் மனங்கள் அங்கங்க பிரதியப்சு பிரளியதே ஆபஸ்தேஜதே லேதை தேஜோ வாயோ நிலையதே வாயுர் ஆகாசே லேயதே ஆகாசே அவ்யக்தம் தேதே அவ்யக்தம் அக்ஷரே பரே ஏகீ பவதி. மனசு ஒரு இடத்துல நிற்காது. நம்ம கிரகங்கள்ல உட்கார்ந்துட்டு மெடிடேஷன் பண்ணுவோம்னு உட்கார்ந்துட்டு இருப்போம். எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போவோமேன்னு உட்காந்துப்போம். அந்த தியானம் பண்ணும்போதுதான் நமக்கு எக்கச்சக்கமான எண்ணங்கள் கூடும். ஏன்னா கர்மா. நம்ம நினைச்சுப்போம் 10 நிமிஷம் தியானம் பண்ணாலே ரொம்ப பெருசுன்னு. ஒரு நிமிஷம் கூட பண்ண முடியாது. ஏன்னா அந்த சமயம்தான் அந்த கர்மாக்கள் அந்த தியானத்திற்கு இடைஞ்சல் வரா மாதிரி நம்ம மனசுல சூழ்ந்து கொள்ளும். இது எல்லாருக்கும் பிராக்டிக்கல் தியரி. இல்லைன்னு மட்டும் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, இல்லை சார் நான் கரெக்டா ரொம்ப ஜம்முன்னு பண்ணிருக்கேன், என்னை யாரும் டிஸ்டர்பே கிடையாது, நான் ஜம்முன்னு பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பண்றவ ரொம்ப அதிர்ஷ்டம், அவளுக்கு எந்த விதமான கவலையுமே இல்லாதவ. அந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணும்பொழுது அந்த அந்தர்யாமியா இருக்கக்கூடிய அந்த பகவான் தன் நிலை கொண்டு அவன் உள்ளத்திலே எழுந்தருளி இருக்கின்றான் என்பது நிதர்சனம். அந்த அந்தர்யாமித்துவம். அதனால பகவான் வருண பகவானுக்கே அந்தர்யாமித்துவமா பகவான் இருந்து இயக்குகின்றார். மழை அதிகமா பொழிஞ்சாலும் நமக்கு ஒரு பஞ்சாதி இருக்கு, அதை குறைக்கிறதுக்கு. மழையே பெய்யலைன்னா கூட அந்த வருண பகவானை எப்படி மழையை பொழிய வைக்கணும்னு ஒரு பஞ்சாதி இருக்கு. இதுதான் வேதம்.
அந்த வேதத்துல எப்படி வேணாலும் சொல்லியிருக்கு. ரொம்ப அதிகமா மழை பெய்யுறது, அந்த மழையை எப்படி குறைக்கிறது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வேதம் இருக்கு. அது பெருமாள்கிட்ட வந்து சொன்னோம்னா அந்த மழையை அந்த எம்பெருமானுக்கு கட்டளையிட்டு குறைக்கக்கூடியவனுக்கு அந்த பகவான் வழி விடுவார். அதான் பிரபஞ்சத்தினுடைய சக்தி. அது ஒவ்வொரு டிசம்பர் மாசமே சென்னை முழுகிடும், அதிகமா சுனாமி வரும், எல்லாமே வந்து இதோட தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எந்த வருஷமும் அது நடக்கிற காரணம் என்னன்னா, அந்த கடல் பக்கத்துல திருவல்லிக்கேணி பெருமாள் இருக்கார். ஒரு நாளும் இந்த சென்னை முழுகாது, ஒரு நாளும் நமக்கு எந்த விதமான கஷ்டம் வராது. இதைத்தான் திருநெடுந்தாண்டகத்துல திருமங்கை ஆழ்வார் மின்னுமா மழைதவழும் மேகவண்ணான்னு சொன்னார். இதைத்தான் ஆண்டாள் ரொம்ப சொற்பமான வார்த்தையில ஆழிமழை கண்ணான். மின்னுமா மழைதவழும் மேகவண்ணா, இது திருமங்கை ஆழ்வார் பாசுரம். அந்த பாசுரத்தை ஆண்டாள் தன்னுடைய வாக்குனால ஆழிமழை கண்ணா ஒன்றினை கைகரவேல் எப்படி ஜாயின் ஆகுது. இதைத்தான் நம்மாழ்வார் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதென்று ஆழியழ சங்கும் வில்லுமிழ. ஆழி ஆழின்னா ஆலமா மரத்தின் நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவினையா. பிரபஞ்சமே ஒரு சக்தியாக எம்பெருமான் யோக நித்திரையில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள்லாம் வரும். அதனால மழையும் சரி, எல்லாத்துக்குமே ஆழ்வார்கள் சொன்ன வழியும் சரி, ஆண்டாள் சொன்ன பிரபத்தியும் சரி, ஒன்னே ஒன்று திடமான கருத்து நமக்குள்ள என்ன இருக்கணும்னா, எந்த நியூஸையுமே நம்ம வந்து ஓஹோ இந்த வருஷம் நமக்கு ரொம்ப கஷ்டமோ, பஞ்சாங்கம் படிக்கும் போது என்ன சொல்லுவோம், இந்த வருஷம் ரொம்ப மழை, இந்த வருஷம் வந்து வெள்ளம் வரும், சுனாமி வரும், அநேகமா சென்னையினுடைய பெருபாதி மூழ்கிடும் அப்படின்லாம் அந்த இதுல இருக்கு. ஏன்னா இந்த வருஷத்தினுடைய பஞ்சாங்க பலன் என்னன்னா, செவ்வாயினுடைய ஆட்சி, சனியுடைய ஆட்சி, நிறைய கோர விபத்துக்கள், நிறைய நிலச்சரிவுகள், நிறைய மரணங்கள் இருக்கத்தான் இருக்கு. அத்தனையும் தெய்வம் வந்து ஒரு நிலையா நிலைப்படுத்தின்னு இருக்கு. யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, நடந்துட்டு இருக்கு. பட் அது எப்படி நடக்கிறது அப்படின்னா பெருமானுடைய ஆக்ஞையினால நடக்கிறது. காப்பாத்தின்னு இருக்கிறவளை காப்பாத்தின்னு இருக்கார். அந்த கர்மாவனால யார் பாதிக்கப்பட்டாலோ அவ பாதிக்கப்படுறா. பாக்கி எல்லாரையும் பெருமாள் வந்து ஒரு சுகமான ஒரு நிலையில வச்சுட்டு இருக்கார். அதான் பிரபஞ்ச சக்தி.
நம்மளால இயக்குகின்றோம் அப்படின்னே கிடையாது. அவன் இயக்குகின்றான், நம்ம இயக்குகின்றான். அதுதான் இந்த பாசுரத்தினுடைய ஒரு இதுவே. கோதாநாச்சியார் வருண பகவானை கூட்டு கட்டில போடுறக்கூடிய அளவுக்கு அந்த வருண பகவான் கை கட்டி நிற்கிறாருன்னா அந்த கோதாநாச்சியாருடைய பவர் எப்படி இருக்கும்? ஏன்னா அவ வந்து அம்மா, தாயார். குழந்தைகளுக்கு எந்த விதமான கஷ்டமும் கொடுக்கக்கூடாது. ஆவிர்பாவ கலஜ ஜலதா வத்ரவே வாவி யஸ்யா ஸ்தானம் யஸ்யா சரஜ ஜவனம் விஷ்ணு பக்ஷஸ்தலம் வா. விஷ்ணு பக்ஷஸ்தல தாயார் இருக்கா. அப்பேற்பட்ட தாயார் நமக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு கஷ்டத்தை கொடுப்பாளா? எப்படி கொடுப்பா? அதுதான் கோதநாச்சியார் இந்த திருப்பாவையில எளிமையான முறையில எளிமையான மக்களுக்கு, ரொம்ப சாதாரணமான மக்களும் இதை புரிந்து கொண்டு அவர்கள் வாயினாலும் இந்த திருப்பாவை வரணுங்கிறதுக்கு தான் இந்த மார்கழி மாசமே. அதனால இன்றைய நிலையில அதிகமான மழை பொழியக்கூடாது, கொஞ்சமா மழை பொழியணும். மேகமும் அவன்தான், மழையும் அவன்தான், எல்லாமே அவன்தான். அப்படி இருக்கிற காலத்துல இந்த கட்டத்துல மழை பெஞ்சாதான் நமக்கு சித்திரை வைகாசியத்துல நம்ம கிரகங்கள்லாம் அந்த கிணத்துல தண்ணி இருக்கும். அப்பெல்லாம் ரொம்ப வறண்டு போயிடும். அதனால மழை பெய்யறத பார்த்தோம்னா தண்ணி வறண்டு போகிறதையும் பார்க்கணும். அதனால ஆட்சியாளர்கள் அரசாங்கங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படும். எல்லாத்தையும் உத்தேசம் பண்ணி தான் அந்தந்த பாசுரங்கள் ரொம்ப அருமையாக வடிவமைக்கப்படும். ஆகவே இன்றைய பாசுரம் மழைக்கான பாசுரம். இந்த மழையை எம்பெருமான் ஒரு வழியாக்கி எங்களுக்கு அந்த நீராடுறதுக்கு, அந்த நோன்பு நோக்கிறதுக்கு, எல்லை இல்லாத ஒரு சிரமத்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு எல்லாம் நீதான் வழி பண்ணணுங்கிற ஒரு பாசுரம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகீசாம் கோ பிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.